ப்ராடக்ட் கஸ்டமராக தான் வந்தேன். ப்ராடக்ட் கஸ்டமராக வந்து உள்ள டீம் மூலியமாக கிட்டத்தட்ட நல்ல க்ரோத் கிடச்சிருக்கு.
சமையல் கற்றுக்கிட்டேன்.
நான் அந்த வாய்ப்பு கொடுத்தது பார்த்தீங்கன்னா Manipandi sir, Shanthi madam, Sivakumar sir தான் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க.
5 மணி.
வாய்ப்பு கொடுத்ததுக்காக மணியை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சொன்னாங்க, இதெல்லாம் திடீர்னு வெங்காயத்துக்கு ஏதாவது மட்டன் சிக்கன் கீது வைக்கிறீங்களா அப்படின்னு ஐடியா பண்ணுறாரு. மேலே ஹோட்டல் இருக்குது. ஏன்னா காலையில் எடுத்த ரிசல்ட்டு யோசிச்சு பாருங்க. 20 நாள் பயிர் கொடுத்தேன். இது எல்லாமே பாருங்க, என்னுடைய சொல்ல போனால் என்னுடைய கஸ்டமரு 25 ஏக்கரா வச்சுக்கிறார். 1 ஏக்கரா 2 ஏக்கராவில் 25 ஏக்கர். டெமோவுக்கு தான் 2 ஏக்கரா கொடுத்தேன். இப்போ ஃபுல்லாக இதுதான் போடுறாரு. 25 ஏக்கர்னு தென்னை மரத்துக்கு 25 ஏக்கர், அது போக வாழை கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 20 ஏக்கர் இருக்குது. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பிஸ்னஸ் க்ரோத் எந்த அளவுக்கு ஆகும்னு, விவசாயத்தில் எந்த அளவுக்கு ஆகும்னு. அதுக்கு உதாரணம் இந்த ரிசல்ட். இன்னைக்கு காலையில் போய் எடுத்து வந்தேன், அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வியட்நாமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நம்மளுடைய ப்ராடக்ட். ரமேஷ் சார் சொல்றாரு, எனக்கு எல்லாருக்குமே வெளிநாடுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு எங்கே அப்படின்னா, நம்ம சாப்பிட்டா மட்டும் போதுமாங்க சார்? எல்லா மக்களும் சாப்பிடணும், எல்லா மக்களும் பயன்படுத்தணும்.
இந்தியாக்குள்ளேயே பயன்படுத்தணும், வெளியே போகக்கூடாது.
இந்தியாவுக்குள்ள என்னுடைய ப்ராடக்ட் ஓப்பனாக சொன்னால், இது நம்மளுடைய ப்ராடக்ட் அப்படின்னா இன்னைக்கு லண்டனில் போயிட்டு இருக்கு, யூகேவில் நம்மளுடைய ப்ராடக்ட்டு நம்ம சொன்னோம்ல கவாச் ப்ளஸ்ஸு, டாப் நெல் எல்லா ப்ராடக்ட்டுமே, ஏன் பேஸ்ட்டு எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ என்னுடைய சொல்ல போனால் நம்மளுடைய ப்ராடக்ட்டு சொல்லாங்க ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட்டுன்னு. நான் யோசித்தேன், என்னடா ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நினச்சேன். அப்போ நான் ஏர்போர்ட்டில் கேட்டேன். கேட்ட அடுத்த செகண்ட் அப்படியே ஸ்கேன் ஆகி அழுங்காமல் போயிடுச்சு சார். நான் அப்போவே கேட்டேன், எத்தனை மணிக்குன்னா சென்னை ஏர்போர்ட்டில் 3 மணிக்கு ஏறுனா லண்டன் ஃப்ளைட்டுக்கு. இங்கேருந்து கொச்சின் போய் போகிறதுல இவங்க சென்னையிலேருந்து நேராக லண்டன், ஒரே த்ரூ ஃப்ளைட்டு, இல்லைன்னா துபாய் போய் போகணும். அதுக்காக நாங்கள் ஸ்கேன் எடுப்பீங்களா எப்படின்னு கேட்டேன். ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் எடுத்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு ப்ராடக்ட் நம்மளுடைய ப்ராடக்ட்டு அருமையாக லண்டனில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். Thank you, thank you.